எது மூலம்னு சொல்றீங்களோ, இதுதான் நான் வந்தேன், இதுக்கு தான் நான் வந்தேன் சொல்றீங்களா, அந்த இதுக்கு தான் வந்தேன்னு சொல்ற அந்த பொருள் தான் இப்படி எல்லாமே வருது. நீங்க வந்து சொல்ற நீங்க தான் அதை தேடுற மாதிரியும் அதுன்றது தனியா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்களா, நம்ம எல்லாரும் பேசுறாங்களே, அப்படி கிடையாது அது.
ஆமா, நம்ம தேடுறோம்னா அதை தவிர்த்து தானே தேடிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப நீங்க அதாவது இப்ப நீங்க எல்லாரும்னா நான் தேடுறேன், நான் அதை பிடிக்கிறேன், அதுக்கு எனக்கு தேகம் காட்சிக்குது, இதுதான் அவசியம், இதுதான் இறைத்தன்மையற்றத்துக்கு ஒரு சரியான தேகம் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இதை எது சொல்லுதோ, இது வரைக்கும் எத்தனை பேர் உணர்ந்து சொன்னாங்க, அவங்க சொன்னதும் இந்த எந்த பொருளை நீ தேடுறையோ அதுதான் இது. இது நான் சொல்றது கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுங்க, ஏன்னா இது வந்து கொஞ்சம் குழப்பமாகிற மாதிரி தெரியும். ஏன்னா நீ எது உன்னை மூலம்னு நீ சொல்ற, இப்ப நான் உன்னை தேடுறேன், என் இறைவனை தான் ஏற்றணும், அதுக்கு தான் நான் பிறப்பு எல்லாம் சொல்றேன் இல்லையா, அத ஆமா இப்ப நீங்க சொல்றது வந்து நீயும் தனியா சொல்ற, நீ கிடையாது.
தன்னைத்தானே தேடுவது போல.
எது மூலம்னு சொன்னியோ அது அந்த வார்த்தையை பேசுது. இங்கதான் ரயிலட் இருக்குது.
புரியுது.
எது மூலம்னு சொன்னியோ அதுதான் இதை பேசுது, அதுதான் உச்சரிக்குது.
ரைட். இந்த வார்த்தையை உச்சரிக்கிறதே அதான்.
உண்மையிலே அதுதான் தேகமா இருக்குது, அதுதான் இங்க அனைத்துமா.